தோழர்களே, நண்பர்களே, கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தியாகங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர்கள், ஊழியர்களுடைய தனிப்பட்ட தியாகங்களும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான பேர் ஷாம்ராவ் பாருலேக்கர். ஷாம்ராவ் பாருலேக்கர், கோதாவரி பாருலேக்கர், இவங்க ரெண்டு பேரும் வந்து மிக சிறந்த கம்யூனிஸ்ட் தம்பதி. அது வந்து அனைவருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. பாருலேக்கர் ஒரு நிலப்பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தார். அவருடைய பூர்வீகம் வந்து கர்நாடக மாநிலம் பீஜப்பூர். அவருடைய தந்தை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நீதிபதியாக இருந்தவர். அப்படின்னா எத்தகைய குடும்பம் என்று பார்த்தவங்க. பின்னாடி அவர் வந்து திவானாகவும் இருந்தார் அவருடைய அப்பா. இவர் வந்து உயர் படிப்புக்காக அவங்க அப்பா வந்து பம்பாய்க்கு அவரை வந்து அனுப்புகிறார். பம்பாய்க்கு வந்தவர் இங்கே வந்து தொழிலாளி வர்க்க போராட்டங்களால் ஈர்க்கப்பட்டு முதல்ல வந்து ஒரு சமூக சீர்திருத்த இயக்கத்திலையும் பின்னாடி வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்திலையும் வந்து சேர்றார். நீ கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்தா உனக்கு வந்து சொத்து கிடையாது என்று அவங்க அப்பா வந்து சொல்கிறார். இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன சொத்து வேணான்னு சொல்கிறது, அப்போ நான் விடுதலை பத்திரமே கொண்டு வந்துட்டேன், நான் கம்யூனிஸ்டாக தான் இருக்க போகிறேன், விடுதலை பத்திரம் நீயே வாங்கிக்கோ, இனிமேல் உன் குடும்பத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அங்கேயே கையெழுத்து போட்டு வந்துடுறார். பிறகு வந்து பஞ்சாலை தொழிலாளர்கள் போராட்டங்களில், விம்கோ தொழிலாளருடைய போராட்டங்களில் அவர் தலைவராக இருக்கிறார். பிறகு வந்து பழங்குடியின மக்களுடைய போராட்டங்களை பங்கேற்கிறார். அங்கே தான் கோதாவரியை சந்திக்கிறார். ரெண்டு பேரும் வந்து தலை சிறந்த கம்யூனிஸ்ட் தம்பதிகளாக வந்து மாறுறாங்க. மிக முக்கியமான அம்சம் என்னென்னா தோழர், ஷாம்ராவ் பார்லேக்கரும் கோதாவரி பார்லேக்கரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க என்று சொன்னால், நம்முடைய பொது வாழ்க்கைக்கு குழந்தைகள் பெற்றுக்கொள்வது ஒரு தடையாக இருக்கக்கூடாது, எனவே குழந்தைகள் பெற்றுக்கொள்வதில்லை என்று ரெண்டு பேரும் சொன்னாங்க. இத்தகைய தியாகம் யாராவது செய்ய முடியுமா? ஆனால் அவங்க செய்கிறாங்க. இப்பவும் இருக்கிறாங்க. பிருந்தாகர் பிரசாத் அப்படி தான் இருக்காங்க. இப்படி குழந்தைகளை பெற்றுக்கொள்வதில்லை என்று அவங்க வந்து முடிவெடுத்தாங்க. இவர் பார்லேக்கர் கொஞ்ச நாள் வந்து அம்பேத்கருடைய கட்சியில் இருந்தார். அம்பேத்கருடைய சிறந்த நட்பு வட்டாரத்தில் இருந்தார். பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்த பிறகும் அம்பேத்கருடைய அந்த நட்பை வந்து அவர் தொடர்ந்தார். 1937 பாம்பே சட்டமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டவர். 1938 சர்வதேச தொழிலாளர் அமைப்பில் இந்திய பிரதிநிதியாக அவர் வந்து போய் அங்கே பேசியிருக்கிறார். பிறகு சிறை வாழ்க்கை என்பது 1962 டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ரூல்ஸ், அதை கீழே தான் பல தலைவர்கள் பிடி ரணவே உட்பட பலரும் வந்து சிறையில் போடுறாங்க. அப்படி இவரும் வந்து சிறையில் போடுறார். அப்படி சிறையில் இருந்த பொழுது 1964 கட்சியினுடைய ஏழாவது மாநாடு, மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஏழாவது மாநாடு நடந்த பொழுது இவர் மத்திய குழு உறுப்பினராக, சிறையில் இருக்கும் பொழுதே மத்திய குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் என்ன வந்து சோகமான அம்சம் என்று சொன்னால், 1965 ஆகஸ்ட் 3ஆம் தேதி சிறையில் இருக்கும் பொழுதே அவருக்கு மாரடைப்பு ஏற்படுது. கட்சி தலைவர்களும் ஊழியர்களும் அவரை உடனடியாக மருத்துவமனை கூட்டு போங்க, மருத்துவ சிகிச்சை தாங்க என்று சொல்கிறாங்க. ஆனால் சிறை நிர்வாகம் உடனே கூட்டு போகல, தாமதம் செய்திருது. அதனால் அவர் வந்து சிறையிலே உயிர் நீக்கிறார், சிறையிலே அவர் உயிர் விட்டுறார். அப்பொழுது அவருடைய இணையர் கோதாவரி பாருலேகர் அவர்களும் அதே சிறையில் தான் வந்து இருக்காங்க. அப்படி கட்சிக்காக தன் வாழ்நாள் முழுவதும் செலவு செய்து கட்சிக்காக சிறையில் வாசம் வந்து கட்சிக்காக சிறையிலே உயிர் துறந்தவர் சாம்ராவ் பாருலேகர் என்பது மிக முக்கியமான அம்சம், சொல்ல வேண்டிய அம்சம்.